நல்லா சுட சுட இட்லிக்கு சூப்பரான சிம்பிளான ஒரு குருமா குழம்பு தான் வைக்க போகிறோம். கடமாவில் இட்லி சுட்டோம், ஆனால் இட்லி வந்து நல்லா ஒட்டி. எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to DeepanGv Vlogs. நம்ம வீடியோக்குள்ளே வரும்போதே சாமி பாட்டெலாம் கேட்டுட்டு சாமியை பார்த்துட்டு மங்களகரமாக வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அதுவும் இன்ட்ரோ வந்து நான் மட்டும் ஏன் தனியாக சொல்கிறேன்னா, அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அவங்க அம்மா வீட்டுக்கு amma kai pakkuvam சேனலுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக அவர் போயிட்டாங்க. ஸோ அதனால் நான் தான் தனியாக கேமரா செட் பண்ணி வச்சுட்டு வீடியோ அப்படியே எடுத்துக்கிட்டே வேலையை பார்த்துட்டு இருந்தேன். காலைல எழுந்திரிச்சோன்னே குப்பையெல்லாம் கொட்டிட்டு வந்துட்டு வாசல் தெளித்து செடிக்கெலாம் தண்ணி விடலான்னு அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இந்த செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு சிம்பிளாக நமக்கு தெரிஞ்ச ஒரு கோலம் சிம்பிளாக போடுவேன்னு சொல்லி கோலம் போட்டேன். இதில் நான் கொடுத்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அந்த வெள்ளைக்கும் ரோஸ்க்கும் நல்லா எடுப்பாக நல்லா இருந்துச்சு. கோலம் போட்டுட்டு வந்து நைட்டு தூங்கி இருந்து தூங்கிட்டு இருந்த பெட்ஷீட்டு தலைகாணிலாம் எடுத்து உதறிட்டு மடித்து எடுத்து வச்சாச்சு. நைட்டே முன்னாடி நாளே வந்து வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ஹாலில் மட்டும் மாப் போட்டுட்டேன். கிச்சனில் மாப் போடுறதுக்கு எனக்கு அவ்வளோவா டைம் இல்லை. ஆனால் மேலே கவுண்டர் டாப் மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நைட் தூங்கியாச்சு. இப்போது கிச்சனில் மட்டும் நமக்கு மாப் போடணும், கூடவே பாத்திரம் கழுவுற வேலை இருக்குது. கிச்சனில் நம்ம பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் வைக்கிற இடத்துல வந்து நம்ம கிரில் அடிச்சுட்டு போய், ஏன்னா நான்வெஜ் செய்யும் போது பூனை வீட்டுக்குள்ளே வந்து எண்ணெய் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போயிடுது. பூனை வந்து இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு போகிறதுங்கிறது ரெண்டு மூணு டைம் நடந்திருக்கு. அது உள்ளே வந்துடும், ஆனால் வெளியே போகிறதுக்கு அதனால் ஜம்ப் பண்ணி போக முடியாது. அதனால் எண்ணெய் பாத்திரத்தெல்லாம் தள்ளி விட்டுரும். நாங்கள் ஈரோடு போயிட்டு வந்து ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா கதவை திறந்தோடனே சல்லுன்னு ஓடும், இல்லைன்னா ஜன்னல் வழியாக குதிச்சு ஓடும். அதனால் இந்த மாதிரி நாங்கள் கிரில் அடித்து வச்சுக்கிட்டோம். அப்புறம் நான் இன்னும் சொல்லணும்னு நினச்சேங்க, இப்போ நான் கையில் வச்சிருக்க மாப் பார்த்தீங்கன்னா விலை முந்நூற்றம்பது ரூபா வரும். மாப் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் கஷ்டப்பட்டு வேறு பழைய மாப் ஸ்டிக்கில் போட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. முந்நூற்றம்பது ரூபாய் இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும் நமக்கு வேலை. கிச்சனுக்குலாம் மாப் போட்டு சரி ஃபேஸ் வாஷ் பண்ணி ஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு பழம்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து நீ க்ரீம் போடுறதுனால தான் உனக்கு இவ்வளோ பிம்பிள்ஸ் வந்திருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி இல்லை, எனக்கு எதுக்கு இப்படி பிம்பிள்ஸ் வருதுன்னா டைஜஷன் ப்ராப்ளம்னாலையும் கூடவே வந்து ஆயில் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறனாலே வரும். இதுக்கு வந்து நம்ம நாடி சுத்தி பிராணாயாமம்லாம் பண்ணால் இந்த பிம்பிள்ஸ்லாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அகோராலேருந்து எலக்ட்ரிக் ஸ்பின் ஸ்க்ரப்பர் தான் வாங்கியிருந்தோம்.
இது கூட எட்டு அட்டாச்மெண்ட்டும் எக்ஸ்டெண்டபிள் ராடும் சார்ஜிங் ஒயருமே கொடுத்துருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பவர் பட்டன் இருக்குது, சார்ஜிங் இண்டிகேட்டருமே இருக்குது. சி டைப் சார்ஜர் தான் யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணுறோம்.
நம்ம three to four hours charge பண்ணோம்னா sixty to ninety minutes use பண்ணிக்கலாம்.
கனெக்டிங் ஹெட் வச்சு நம்ம இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் லோ ஸ்பீட் ஹை ஸ்பீட்னு ரெண்டு ஸ்பீட்ஸ் இருக்குது. இந்த ப்ரஷ் ஹெட் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா வெல்க்ரோ டைப்பு. இது இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம கொடுத்துருக்கிற
ஸ்பாஞ்சு வந்து நம்ம இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரஷ் வச்சு வீட்டில் இருக்கிற சிங்க்கை க்ளீன் பண்ணிடலான்னு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது ஹேண்டியாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவுமே இருக்குது. ரொம்ப நம்ம ப்ரெஷர் போடவே தேவையில்லை.
இந்த ப்ரஷ் வச்சு நான் சிங்கை க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ டிப் ப்ரஷ்னு ஒன்று இருக்குது. இதை வச்சு கார்னர்ஸ்லாம் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். நானுமே என் வீட்டில் இருக்கிற கிச்சனோட சிங்க்கு க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்ல ஒரு டிஃப்ரென்ஸு, நல்லா சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு.
கிச்சன் டைல்ஸ் எல்லாமே அந்த ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த கிளாத் ப்ரஷ்ஷையும் இந்த உள்ளன் ப்ரஷ்ஷையும் வச்சு கண்ணாடி வந்து நல்லா க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியாச்சு. உண்மையாலுமே நல்ல ரிசல்ட்டு, சூப்பராக நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிருச்சு. இந்த எக்ஸ்பேண்டபிள் ராட் இருக்கிறனால நின்றுக்கிட்டே பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதை மாற்றுறதுக்குமே ஒரு ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பையிங் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த ப்ராடக்ட்
A few moments later.
வந்துட்டு சாமி படத்துக்கிட்ட போய் அங்கே இருக்கிற மற்ற பொருளெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. கல்யாணம் ஆன புதுசில் பொள்ளாச்சியில் இருக்கிற மாசாணி அம்மன் கோயில் போயிட்டு வந்தோம். அப்போ வந்து இந்த சாமி படம் வாங்கிட்டு வந்தோம். இது ரொம்ப உக்கிரமான தெய்வம், அதனால் வீட்டில் மாட்டி வைக்கக்கூடாது, தொழில் பண்ணுற இடத்துல தான் வைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் தொழில் பண்ணுற யாருக்காச்சும் கொடுக்கலாமேன்னு அப்படியே வச்சுட்டே இருக்கோம் வீட்டில். இப்போ வந்து சாமிக்கு நல்லா விளக்கேற்றி கூடவே வந்து இந்த சாம்பிராணி கப்பு இருக்குது. கண்டிப்பாக யாராவது நீங்கள் வெளியே போனீங்கன்னா அந்த சாம்பிராணி கப்பு வாங்கி வச்சுக்கோங்க. வீடு நல்லா தெய்வீகமாகவும் மனமாகவும் இருக்குது. சாம்பிராணி புகை போட்டால் எவ்வளோ புகை வருமோ அந்த அளவுக்கு புகையுமே வருது. மங்களகரமாக இருக்குது சொல்லப்போனால். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நைட்டே பாதாம் பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதை தோல் உரித்து சாப்பிட்ருக்க இந்த கேப்லேயே நம்மால் வந்துட்டார். தனியாக இருந்த நமக்கு கொஞ்சம் கலகலன்னு ஆயிடுச்சு.
வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. என்ன புதுசாக இப்படி ஒயிட் அண்ட் ஒயிட்டு
ம், இது சும்மா போடாமே இருந்துச்சு, சரி போடலாமேன்னு போட்டேன்.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
Thank you. மாவு வாங்கிட்டு வந்தாச்சா?
மாவு வாங்கிட்டேன், ஆனா அநியாய கொள்ளாஜிவி
எவ்வளோ? முப்பத்தஞ்சு ரூபாயா?
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பாரு. நாம க இது மாவு ஆட்டி விற்கிறவங்க கிட்ட பத்து ரூபாய்க்கு இதை விட அதிகமா வரும்.
ஆமாம், ஒரு பெரிய டப்பாலே போசியில் பெரிய நிறையா வாங்கிட்டு வரலாம்.
பத்து ரூபாய்க்கு இதை விட அதிகமா வரும். இட்லி சூப்பரா இருக்கும். ஆனா இதுல வாங்கினா இட்லி களி மாதிரி வரும்.
சரி, நான் டக்குன்னு சூப்பரான ஒரு குருமா வச்சிடுறேன்.
ம்
ஏன்னா சாருக்கு எப்போ பாரு அந்த நான்வெஜ் மூட்லேயே சுற்றுறது. வெள்ளிக்கிழமைனா
நான்வெஜ் நீ எப்ப ஜீவி செஞ்சு தரேன் வா.
என்ன நெத்தியில?
நெத்தி எதிர்த்து வரும்போது இது காக்கா ஆப்போசிட்ல போயிட்டு இருந்துச்சு, பளிச்சு என்னமோ அடிச்சது. வண்டி ஓட்டும் போது கை விட்டுட்டு ஓட்டக்கூடாதுல்ல, அதனால வந்துட்டு நான் அப்படியே விட்டுட்டேன்.
ஐயா,
என்ன இருக்கு நெத்தியில?
இது நாம கட்டி தானே, நாம கட்டி தானே, பொய் சொல்லக்கூடாது.
ஏதோ இருக்கு என்ன? என்ன ஏதோ இருக்கா என்ன நெத்தியில?
இங்க
ஸ்மெல்லு ஏதாவது மோந்து பாரு.
நல்லா சுட சுட இட்லிக்கு சூப்பரான சிம்பிளான ஒரு குருமா குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கிட்டேன், அப்புறமா தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இது இளநிக்காய் தேங்காய்ங்கிறதால நான் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ஒரு அஞ்சு முந்திரி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, இந்த சைஸ்க்கு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் இது பேர் என்ன, கசகசா.
கசகசா.
ம் இதெல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த முந்திரிக்கு பதிலாக கொஞ்சம் ஒரு பொட்டுக்கடலை கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். முந்திரி இல்லாதவங்க சேர்த்துக்கலாம், இருக்கிறவங்க நாலஞ்சு முந்திரி போட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்னும் அது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம இதை தாளித்து குழம்பு வச்சிடலாம். இப்போ நல்லா சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு பிரியாணி இலை, இந்த அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு லவங்கம், கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்பா கையிலே தெரிச்சிருச்சு. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இது தக்காளி ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரம் வணங்கிடும். தக்காளி நல்லா ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இந்த டைம்ல கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கோம், அதை ஞாபகத்தில் வச்சுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன், போதும். தக்காளி நல்லா வணங்கி எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்க்காம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே இல்லை, இங்கே காமி. சமைக்கும் போதே தயவு செஞ்சு யாரும் வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுறாதீங்க. தெரிச்சு தெரிச்சு மஞ்சள் கலர்லாம் மஞ்சள் தூள் போட்டதுனால ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சளாக ஆகுது, வேஸ்ட் ஆகுது.
இல்லையே, மஞ்சள் கலர் எதுவுமே ஆகலையே.
ஆயிருக்கு நான் தொடச்சிருக்கேன், வீடியோவில் தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து எண்ணெயிலே ரெண்டு நிமிஷம் தண்ணி சேர்த்தாம வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கசகசா அப்புறமா முந்திரி மல்லித்தூள்லாம் போட்டிருக்கனால கொஞ்சம் தே சேர்த்தி தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் இப்போ கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் கொதிச்சு வரும்போது ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி வரும். இந்த டைம்ல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் குழம்புக்கு. குழம்பு இப்போ கொதிக்கிறதுக்குள்ளார நம்ம அடுப்பில் இட்லி ஊற்றிடலாம். இட்லி உல வச்சிடலாம். அடுப்பு மீடியமில் வச்சு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி போடுங்க, அப்பதான் குழம்பு நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி மட்டும் வந்துருச்சுன்னா சாப்பிட்றலாம். கடமாவில் இட்லி சுட்டோம். ஆனால் இட்லி வந்து நல்லா ஒட்டி ஒட்டி கையில் வருது, ஒரு மாதிரி ஆ களி மாதிரி வலிச்சு வலிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் வருது.
களி மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ தோசை சுட்டாலும் தோசை அவ்வளோக்கு நல்லா வரல, பிஞ்சு பிஞ்சு தான் வருது. இது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல. நானும் இட்லி மாவில் உப்பு சோடாப்பெல்லாம் போட்டேன், எது போட்டாலுமே நல்லா வர மாட்டேங்குது. போடாமல் சுட்டாலும் வரல, போட்டு சுட்டாலும் வரல.
பாக்கெட் மாவே வேஸ்ட்டு. எங்கள் ஊர் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஒரு பாட்டி வந்து அரைச்சி கொடுப்பாங்க, அப்படி சூப்பராக இருக்கும்.
ம் ஆ அது சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லா கெட்டியாக இருக்கும், வலிச்சு வலிச்சு போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து தண்ணியாட்டம் தான் இருக்கு, ஒழுங்கா வர மாட்டேங்குது.
வேஸ்ட்டு தான்.
A few moments later.
Wow.
குழம்பு நல்லா வாசமாக இருக்கு.
ம் சாப்பிட்டேன்னா தெரிஞ்சிருப்பது.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. நீ தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு ஒரு டைம் பார்த்துடலாம். கூடவே இட்லிக்கு எப்படி இருக்குன்னு ஒரு டைம் பார்த்துடலாம்.
இட்லிக்கு நல்லா இருக்காது எனக்கே தெரியும், ஏன்னா இட்லி நல்லா
ம் எப்படியோ அந்த தோசைக்கு இந்த மாவு ஓகேங்கிறதுனால இதை வச்சு மேனேஜ் பண்ணிட்டோம்.
நல்லா குழம்பு வந்து நல்லா ஹோட்டல் கடையில் அந்த ஸ்மெல்லு அப்படியே இருக்கு.
ம்
வாங்க சாப்பிடலாம்.
கண்ணே தெரியல, முடிய மறைச்சிருச்சு.
சூப்பராக இருக்குது. அப்படியே
ஒரு வாயில சொல்லக்கூடாது, சாப்பிட்டு நல்லா டேஸ்டா எப்படி இருக்கு.
அப்போ முழு தோசையும் சாப்பிட்டா சொல்லுவாங்க, ஒரு வாயிலே தெரிஞ்சிடும்ல. நல்லா இருக்கு, ஹோட்டல் கடை டேஸ்ட் அப்படியே இருக்கு.
அப்படியா?
நல்ல வாசமாக இருக்குது. எனக்கே பார்க்க பசி, செம்ம பசி.
ம் சாப்பிடு சாப்பிடு.
ம்
The next day.
என்னது நெத்தியில என்ன போட்டிருக்க?
வா, உனக்கு பட்டு பொட்டு வச்சுடுறேன். நெத்தியில ராமம் பட்டிருக்கேன் பெருமான் பெருமானுக்கு.
எதுக்கு? சரி,
அதனால வா.
நான் வரல, எனக்கு வேண்டாம்.
வாங்குறேன்ல,
வேண்டாங்கிறவங்கள அப்படி கட்டாயப்படுத்தக்கூடாது.
கட்டாயப்படுத்துவேன். வா, வந்துதான் ஆகணும்.
வேண்டாம்,
நம்ம குல வழக்கம் வந்து போட்டுதான் ஆகணும்.
குல வழக்கம்லாம் கிடையாது.
வாஜிவி,
நம்ம நெத்தி தான் விளையாடுறதுக்கு பிளே கிரவுண்டாட்டு இருக்குது. நெத்தியில வச்சு விளையாடுறங்கிற பேர்ல. ஆ, இது வேறயா?
இது வச்சாதான் பொட்டே கம்ப்ளீட் அடையும்.
அம்பி மாதிரி இருக்கும்.
ஏன் வச்சதில்ல, இப்போ என்னமோ வச்சுக்கோ.
நாம போட்டு விட்டுட்ட, நாம போட்டுருவேன். எனக்கு உனக்கே வைக்கல.
ஒரு பாக்கு இப்போ வச்சுக்குவேன்.